திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி.மகேந்திரன் கழக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆலங்கியம் சாலை முருகன் திருமண மண்டபத்தில் அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படி, கழக தலைமை நிலை செயலாளர், எதிர்க்கட்சி கொறடா எஸ்.பி. வேலுமணி அறிவுறுத்தலின்படியும், சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான சி.மகேந்திரன் தலைமையில், மாவட்ட கழக பொருளாளர் சின்னப்பன் என்கிற பழனிசாமி, மாவட்ட ஊராட்சித் தலைவர் திருமதி சத்யபாமா, தாராபுரம் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியில் மருதகுலர் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் கூறுகையில், தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தாராபுரம் நகர கழக நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் செயல் வீரர் கூட்டத்தில் கலந்து கொண்டு கழக உறுப்பினர்களுக்கு கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சிக்கு அதிக அளவில் வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வோம் என அறிவுறுத்தல் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சார்பு அணி நிர்வாகிகள், நகர வார்டு கழக செயலாளர்கள், தொண்டர்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இல்லா ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். அதற்காக இதற்கு முன்னால் எப்படி பாடுபட்டோமே அதை விட பல மடங்கு பாடுபட வேண்டும். ஒவ்வொருவரும் கிளைக்கழகத்தின் செயல் கரங்களுக்காகவும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நலத்திட்டங்களை வாரி வாரி வழங்குகிறது இன்று மட்டுமல்ல, வருங்காலத்திலும் கூட நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு உள்ளம் படைத்த நம்மெல்லாம் கை கொடுக்கக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்.
இந்த நகர கழகத்தின் ஆலோசனை மற்றும் செயல்வீரர் கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் அவர்களே மற்றும் மகளிர் அணியை சார்ந்த நிர்வாகிகளே மற்றும் இங்கே வருகை புரிந்துள்ள வார்டு கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளே மற்றும்
கொண்டிருக்கும் கோல்டன் ராஜன் உட்பட அப்படி விட்டுலாம்ல. ஏன் நான் சொல்றேன், எடப்பாடி அண்ணன் வந்து பொதுச் செயலாளரே ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. ஒரு நகர கழக நிர்வாகினா சும்மா பொதுமக்களை கொண்டு வந்து உட்கார வைக்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட அந்த நகர கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து கலந்து அந்த கழகத்தை அந்தந்த கழகத்துக்கு யார் யாரெல்லாம் நிர்வாகி இருக்கிறாங்களோ அதெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக கலந்து ஓட்டு வாங்கினது தாராபுரம் தொகுதி.
நகரத்திலே மட்டும்தான் ஓட்டு கம்மியாக இருக்கு. அதே போல வக்கீல் அணிலேருந்து ஒருத்தர் வந்துக்கிறீங்க, ஒரு சேர் போட்டு மேலே உட்காருங்க. வக்கீல் அணிலேருந்து வந்துக்கிறீங்க, ஒரு வக்கீல் அணி சேர் உட்காருங்க மேலே வாங்க.
ஒவ்வொரு கூட்டத்துக்கும் என்னை தவிர யார்
எதிரிகள் வந்து நம்ம கரூரில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் பழி வாங்கினதுனால அது மட்டும் நிற்கிது. பாண்டிச்சேரி மீதி 38 தொகுதி முடிஞ்சிருக்காரு. புரியுதா? மக்கள் பயந்துக்குவாங்கல்ல. அப்புறம் புதுசாக கொடுக்குற மாதிரி அப்ளிகேஷன் வாங்கினாங்க. எப்படி நகரமன்ற தேர்தலில் 1000 ரூபா கொடுக்குற மாதிரி 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி ஃபார்ம் வாங்கி கொடுத்து ஏதோ கொடுத்த மாதிரி பண்ணி நம்ம நகராட்சியில் இது பண்ணாங்க. அதே மாதிரி தாட்டி பல்வேறு வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும், ஏழை எளிய மக்கள் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்பதற்காக தீய சக்திகளிடமிருந்து தமிழகத்தை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவி அம்மா கட்டி காத்து ஏழை எளிய மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்துணை திட்டங்களை வழங்கிய மாபெரும் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா. இந்த இருவரும் தலைவர்களின் மறைவுக்கு பின்னால் கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த கட்சியை அழிப்பதற்காக நம்மோடு இருந்த துரோகிகளே பி அணியாக மாறி எதிரிகளோட மாறி இந்த கட்சியை அழிக்க முற்பட்டாங்க. கூட இருந்த துரோகிகளையும் காலி பண்ணி எதிரிகளையும் துவம்சம் பண்ணி 4 ஆண்டு காலம் 2 மாதம் நல்லாட்சி தந்த நல்லாட்சி நாயகன் எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக்கி தமிழ்நாட்டிலே ஒரு மகத்தான ஆட்சியை கொண்டு வர வேண்டும். புரட்சித் தலைவர் ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மாவின் ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில மீண்டும் கொண்டு வர நாம் கடுமையாக உழைப்போம், உழைப்போம் என்று கூறி.